ஐயா, நிறைய விஷயங்கள் ஸ்பிரிச்சுவல்ல கத்துக்கிறோம். ஆனா இருந்தாலும் வந்து ப்ராக்டிக்கல் வேர்ல்டுன்னு வரும்போது கோபங்கள் மற்றும் பலவித மோகங்கள் வந்து திருப்பி இழுத்துட்டு போய் கடத்துறமே என்ன எப்பவுமே இருக்கு. திரும்பி அதை முடிச்சு திரும்பி வெளியேறதுக்கு கொஞ்சம் காலம் வந்து இதை அவாய்ட் பண்றதுக்கு நம்ம என்ன வந்து
அதாவது இப்போ ஆன்மீகத்தை பொறுத்தளவுல என்ன சொல்லும் பொழுது நம்ம சரணாகதின்னு நம்ம பேசணும். சரணாகதின்னு சொல்லும் பொழுது அங்க உங்களுக்கு பொறுப்பு எடுக்கக்கூடாது. நீங்க உங்களுடைய கட்டுக்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு பொறுப்பெடுத்தாலுமே அது இன்னொரு புதிய ஒரு கட்டத்துக்கு ஃபார்ம் பண்ணிடாது. அதனால அங்க வந்து உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறதோட விட்டுறோம். அதுவா அதுவே அதை சரி பண்ணிடலாம். அதுல வந்து நம்ம வந்து நீங்க வந்து உங்க பேரை வந்து நீங்க தரையில எழுதுனீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க தப்பா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுதுனீங்கன்னா அழிச்சு நீங்க சரி பண்ண வேண்டிய கடமை இருக்கு. தண்ணியில நீங்க எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுதி ஐயோ தப்பா எழுதிட்டோம்னு சொல்லி நீங்க அழிக்கலாம் வேண்டியதில்லை. நீங்க எழுத எழுத அதுவே அழிஞ்சிட்டு இருக்கும். அதே மாதிரி அகத்தை பொறுத்தளவுல மனதை பொறுத்தளவுல எல்லாமே வந்து உங்களுடைய எழுத்துக்கள் எல்லாம் தானாவே அழிஞ்சிட்டு இருக்கும். அதனால அங்க வந்து எதையுமே எனக்கு பெர்மனண்டா அங்க ஒண்ணுமே கிடையாது. வருது நமக்கு வரும்பொழுது உண்மைதான், இது அதுக்காக ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். எல்லாமே பொய்ங்கன்னா நமக்கு வரக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் பொய் கிடையாது. நம்ம அனுபவங்கள் எல்லாம் ரியல் தான். ஆனா அதெல்லாம் கணம் வரும். ஒரு கணத்துக்கு வருது, அடுத்த கணத்துல இல்லாம போயிடுது. நம்ம அது இருக்குது பெர்மனண்டா இருக்கு, அதை நம்ம ஏதோ சரி பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு தோற்றம் தான் வருதோடைய அதை உள்ளீடு கிடையாது அது. அதனால நம்ம அதை சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது அதை நம்ம நீங்க அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை வந்து நேச்சுரல்ங்கிற மாதிரி எடுக்க தெரிஞ்சுட்டோம்னு சொன்னாலே அதுவே அதை பார்த்துக்கணும். அது நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கவனம் என்னன்னா புற உலகங்கிறது அப்படி கிடையாது. அது முடிஞ்ச அளவு நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்க்கணும். கொஞ்சம் நிதானங்கள் நம்ம பண்ணிட வேண்டியதுதான்.
அப்பப்ப வர கோபங்கள் மோகங்கள்லாம் அப்படியே நம்ம
ஆமா, இதெல்லாம் நீங்க புறத்துக்கு வந்து கொஞ்சம் நீங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெகுலேட் பண்ண பார்க்கணும். அகத்துக்குள்ள நீங்க எந்த இதையுமே நீங்க எந்த பொறுப்புமே எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப புறத்துல வந்து நம்ம ஒரு கோபங்கும் போது நம்ம கோபம் வந்துன்னா நம்ம சில இடங்கள்ல கோபம் வருது. நம்ம எல்லா இடத்துலயும் அந்த கோபத்தை நம்ம வெளியே காட்டுறோமா இருந்தோம்னா சில இடங்களை காட்டுறோம், சில இடங்களை காட்டாம இருக்கிறோம். அப்ப அந்த காட்டுறது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம அறிவினுடைய பெர்மிஷனோட தான் வெளியே காட்டுறோம். ஆனா வர்றது நம்ம கையில இல்லை, நம்ம அறிவினுடைய கையில இல்லை. அது நம்ம மீறி வருது. ஆனா எக்ஸ்பிரஷன் வந்து நம்ம கையில தான் இருக்கு. அதனால அந்த எக்ஸ்பிரஷன்ல வந்து கொஞ்சம் நிதானத்தை நம்ம கடைபிடிச்சிக்கணும். ஆனா வராம பாத்துக்கிடணும்னு எல்லாம் வேண்டியதில்லை. கோபமே வராம இருந்துக்கணும், கோபத்தையே கோபமே ஏற்படக்கூடாதுன்னு எல்லாம் நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. அது நம்ம மீறி வந்துடும். நீங்க எவ்வளவுதான் பாதுகாப்பு பண்ணாலும் உங்களை மீறி எல்லா உணர்ச்சிகளும் வரும். அது தானாவே சரியாயிடும். அதை நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்காக வந்து வந்த கோபம் வந்து நீங்க கோபப்படுறதுனால அது அப்படியே பெர்மனண்டா இருந்துரும்னு இல்லை. எல்லா உணர்ச்சியுமே மொமெண்ட்ரியா வரும். அது காலப்போல நீங்க வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகுமே கூட அந்த குவாலிட்டிலயுமே ஒரு சில சேஞ்ச் ஏற்படும். அதுக்கப்புறம் அந்த கோபம் வர்றது எல்லா எமோஷன்லயுமே அதனுடைய பலம் வந்து பழைய அளவுக்கு இருக்காது. நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது எல்லாமே நேச்சுரலா வந்துட்டு போகும்போது எல்லா எமோஷன்ஸ் வந்தாலுமே எல்லாமே பலம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஒரு பிப்டி பர்சன்ட் பலத்தோட தான் இருக்கும். அதனால அதை வந்து ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
சில சமயம் கோபம் வந்து டேமேஜ் ஆயிடுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கூட டேமேஜ் முன்னாடி பண்ணிட்டோம், அதை எப்படி சரி பண்றது? மன்னிப்பு போன்ற வகையில சரி பண்ணி கோபம் விடாம கவனிக்க முடியுமா?
இப்ப இது வந்து நீங்க புறத்துக்கு நீங்க ஏதாவது வகையில நீங்க மன்னிப்பு கேட்டோ அல்லது ஏதாவது ரெக்டிஃபை பண்ணியோ நீங்க அதை சரி பண்ணிடலாம். நீங்க உங்களுக்கு கோபப்படாம பாத்துக்கணும், இந்த ஒரு தடவை கோபம் வந்ததை இன்னொரு தடவை வராம பாத்துக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. நீங்க உங்களை நீங்க எஸ்கார்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நேச்சுரலா தான் வச்சுக்கணும், அதுவே அதை சரி பண்ணிக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு பிறகு அந்த கோபம் கூட பழைய அளவுக்கு இருக்காது. அது எல்லாமே ஒரு பிப்டி பர்சன்ட் ஸ்ட்ரென்த்தோட தான் இருக்கும். நூறு பர்சன்ட் இருந்ததெல்லாம் ஐம்பது பர்சன்ட் ஆயிரும். அதனால நீங்க வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் நிதானத்தை எடுத்துக்கலாம், ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
நம்ம நல்ல சத்சங்கத்தோடு இருக்கும்போது அந்த கோபம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகுறதுன்னா முன்னாடி இருக்கிற ஸ்டேஜோட நான் வந்து குறைச்சிருக்கேன். சத்சங்கம் சில பேர் நல்ல இது வந்து இல்லை, மக்கள் ஆஃபீஸ்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள் மீட் பண்ணும்போது வேணுமே பழியை தூக்கி நம்ம மேல போடுறாங்க, அந்த மாதிரி நம்ம தப்பே பண்ணாத அளவு இருக்கிறப்ப we have to prove ourselves that we are right. அந்த மாதிரி சுச்சுவேஷன் கோபங்கள் நிறைய வந்துடும். என்ன பண்றதுன்னு தெரியல. நான் இப்ப ஆன்மீகவாதியா என்ன இப்படி இறுதி இத்தனை வருஷம் கழிச்சு நான் திரும்பி இப்படி வந்து கோபப்பட்டுட்டேன், இப்படி எகிரி பேசிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல இப்ப நீங்க நல்ல சத்சங்கத்துல இருந்தோம்னா கோபமே வராது. அது மீனிங் இல்லை. அதாவது என்னன்னா நம்ம ஒரு சூழ்நிலையினாலதான் ஒரு தூண்டுதல் மாதிரி வருது, அந்த சூழ்நிலைக்கு தேவைப்படுது. சத்சங்கத்துல இங்க கோபப்பட வேண்டிய அவசியம் ஏற்படல. அதனால அங்க அந்த கோபங்கிறது ஒரு இன்டியூஸ்மெண்டே கிடையாது. அதனால கோபமே வராது. அது கோபம் வரக்கூடிய சூழ்நிலையில கோபம் வருதுங்கிறது தான் உங்களுக்கு இது. அப்ப அதுலுமே வந்து நீங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லெவலுக்கு வந்த பிறகு கோபம் வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலுமே கோபம் வந்தாலுமே அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்து பிப்டி பர்சன்டா தான் இருக்கும். அந்த பழைய அளவுக்கு இருக்காது, அந்த ஹண்ட்ரட் பர்சன்டா இருக்காது. அப்ப நீங்க வந்து அதை மேனேஜ் பண்ணிக்கிடலாம். நீங்க வேணும்னா எடுத்துக்கிடலாம். அதுக்காக சில நேரங்கள்ல கோபம் தேவைப்படவும் செய்யும். நம்ம எல்லா எமோஷன்ஸுமே ஏதோ தேவைக்கு தான் வருது, தேவையில்லாம எந்த எமோஷன்ஸும் வரல. அதனால கோபம் கூட அங்க அவசியப்படுது. சில நேரங்கள்ல நீங்க சொல்ல போனா உங்களை ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு, உங்க அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது உங்களை கூட பாதிக்கலாம். அதனால உங்களை சரி பண்றதுக்கு, உங்களை உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணி உங்களை பாதுகாப்பு பண்றதுக்கே கூட கோபம் வரலாம். அதனால அதை நீங்க யூஸ் பண்ணிடலாம், அதனால தப்பு இல்லை. கோபங்கிறது வந்து நம்ம வந்து அது கோபங்கிறதே நம்ம சபிக்கப்பட்டதாகவே எடுக்க வேண்டாம். அதுலயுமே பிளஸிங்ஸ் தான் நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லாத்தையுமே கூட செயலுக்கு வரும் பொழுது எல்லாமே பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஆனாலும் அகத்தை பொறுத்த அளவுல அது வந்து நெகட்டிவ் பாசிட்டிவிட்டி கிடையாது. அது எல்லாமே ஏதோ ஒரு எமோஷன் நேச்சுரலா வருது. புறத்தை பொறுத்த அளவுல நீங்க வந்து நெகட்டிவாவும் பாசிட்டிவாக பயன்படுத்திக்கலாம், பாசிட்டிவாவும் பயன்படுத்திக்கலாம். பொதுவா வந்து நம்ம கண்ட்ரோல்ல இல்லாதது எல்லாமே நிறைய நெகட்டிவாவே நம்ம பயன்படுத்திடுறோம். இப்ப நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு ஒரு மோசமான எமோஷனை கூட நம்ம பாசிட்டிவா பயன்படுத்திக்கலாம்.
ஐயா, இந்த கோபம் என்பது ஐயா சொன்ன சத்தாங்கத்துக்கு வர்றதுனால அது இல்லை புரிதல். தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து நிறைய இல்லாம கையாளுக்கு வந்து ஒரு மன நிறைவோட வந்துட்டு இருக்கோம். நீங்க சொன்ன மாதிரி உணர்வுகள் அது அப்படிதான் அப்படின்னு ரெகுலேட் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. ஆனா முன்னாடி இந்த பாத்தீங்கன்னா ஏதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, நீ கீழே போடுற போற போடக்கூடாதுன்ற மாதிரி அவங்க நாம இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. சொல்லும் போது புரிதல் தெரியுது. இந்த செல்போனை நான் சுவிச் ஆஃப் பண்ணதான் இருக்கிறேன், ஏன்னா எனக்கு சிஸ்டம் அது தூங்க முடியல. சுவிச் ஆஃப் பண்ணி இந்த போனை நீங்க ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அது சுவிச் ஆஃப் பண்ண வேண்டிய முக்கியமான காரணம் நீங்க வச்சுக்கூடாதான்னு கேட்கும்போது, உங்களுக்கு பிடிக்கலாம் கொடுத்துருங்க, உடைச்சது உடைக்கக்கூடாது அப்படின்னு. நான் உடைக்கணும் சுவிச் ஆஃப் பண்ண திருப்பி போடணும்னு சொல்லுவோம். அப்ப அவங்க சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, அது செய்யும் போது போடும்போது அது ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் அஞ்சாயிரம் ஒரு மூணு அடி கேப்ப போதும். அப்ப அந்த செயல்பாடு வந்துருச்சு. அப்ப தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இவ்வளவு நாள் அது மாதிரி இல்லாது. அதுதான் எனக்கு போகும்போது எங்க அப்பா கோபம் எங்க பொண்ணு தூக்கி போடாது, அது விஷயம் வந்து நானும் அதை பார்த்து பார்த்து படம் தூக்கி போட்டுருவேன். பட் தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இருந்து இது வரைக்கும் நேற்று முன்னாடி வரைக்கும் அந்த மாதிரி செயல்பாடு கிடையாது என்கிட்ட. திடீர்னு முன்னாடி அந்த செயல்பாடு வந்திருக்கு. இது எதன் அடிப்படையில இந்த மாதிரி இருக்கு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த அறிவு சொல்லுது இதனுடைய வேலை என்னன்னு. அதே இன்னொரு ரிமோட் பாத்தீங்கன்னா அது யூஸ்லெஸ் இல்லாத இருக்கு. அது தூக்கி போட்டு உடச்சு புது ரிமோட் வாங்கி வச்சிருக்கீங்க. இப்ப இந்த மாதிரி ரெண்டு செயல்பாடுகள் அவங்க வார்த்தையில தூண்டப்பட்டு நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். இது எதன் அடிப்படையில நம்ம கிட்ட இந்த செயல்பாடு வெளியே வந்து இதை நம்ம எப்படி இது பண்றது சொல்றது?
இல்ல, எப்படினாலுமே நீங்க கோபம் பத்தி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். கோபம் கோபமே வந்தாலுமே கூட நீங்க வந்து அறிவுபூர்வமா அதை ஜஸ்டிஃபை பண்ணனாதான் அது அடுத்த நீங்க கையில எடுக்கிறீங்கன்னு இருக்கும். ஜஸ்டிஃபை பண்ணி கையில எடுத்து தான் நீங்க அப்ளை பண்றீங்க. சிலது வேகமா எடுத்துடுறீங்க, வேகமா வந்த உடனே எடுத்துடுறீங்க. சில நேரங்கள்ல இது தேவைதான்னு சொல்லி கையில எடுக்கிறீங்க. சிலது உங்களை அறியாமலேயே அவசரப்பட்டு எடுத்துடுறீங்க. எப்படினாலுமே நீங்க அறிவுபூர்வமா அதை கையில இடம் எடுத்து தான் நீங்க செயல்படுத்துறீங்க. உங்க சூழ்நிலையில நீங்க ஏதோ ஒரு வகையில அதை அங்கீகரிச்சிடுறீங்க. அதை அப்ரூவ் பண்ணி கையில எடுத்துட்டதுனால நீங்க அப்புறம் செயலுக்கு வந்துடுறீங்க. அந்த மாதிரிதான் எடுத்துக்கணும்.